வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது நாமத்திலே 20ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. கர்த்தருடைய நாமத்திலே தான் நாம் வெற்றி பெற முடியும். கர்த்தருடைய நாமத்திலே ஆசிர்வதித்தார்கள், பேசினார்கள், தீர்க்க தரிசனம் சொன்னார்கள், திரியேக தேவனுடைய நாமத்திலே ஞானஸ்தானம் கொடுத்தார்கள், கர்த்தருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள். இவ்வாறு தேவனுடைய நாமத்திலே நாம் செயல்படும் போது நிச்சயமாக நாம் கர்த்தருடைய ரட்சிப்பினால் மகிழ்ந்து தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். அவர் உங்கள் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.